ஒருமுறை பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவருக்கும் சிருஷ்டியின் ஆதாரம் யார் என்ற பெருமைக்கான விவாதம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் ஒரு பிரகாசமான ஜோதி ஸ்தம்பமாக வெளிப்பட்டார். அதன் தலையையும் அடியையும் யாரும் கண்டறிய முடியவில்லை. அப்போது பிரம்மா பொய்யுரைத்தார். நான் அந்த ஜோதி ஸ்தம்பத்தின் உச்சியைக் கண்டேன் என்று. சிவபெருமான் இதனால் கோபமுற்றார். அந்த கோபத்தில் அவர் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து ஒரு கருமேக வடிவ வீரனை உருவாக்கினார். அவனே காலபைரவன். காலபைரவன் பிரம்மாவை நோக்கி பாய்ந்து அவரது ஐந்து தலைகளில் ஒன்றை அறுத்து விட்டான். அதன் பின் பிரம்மா தனது பொய்மையின் விளைவாக சிருஷ்டி கடமையை இழந்தார். அந்த தலை அறுக்கும் பாவம் காலபைரவனுக்கு பிரம்மஹத்தியா தோஷம் என வந்தது. அதனால் அவர் பிச்சை எடுத்து உலகம் முழுவதும் அலைந்தார். இறுதியில் காசி வராணாசி நகரில் வந்து சேர்ந்தபோது அந்த பாவம் விலகியது. அதனால் காசி நகரை பைரவனின் ஊர் என்றும், அங்கே சிவன் விசுவநாதர் என்றும், பைரவர் காசி காவலன் என்றும் போற்றப்படுகிறார்.
இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டும் காணொளியை காண விரும்பினால் நமது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.